இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறகடிக்க ஆசை டுடே எபிசோடு. மீனா சாப்பாடு கொண்டுட்டு வராங்க. அதை பார்வதி பார்த்துட்டு விஜயாட்ட சொல்கிறாங்க, மீனா சாப்பாடு கொண்டு வந்துட்டா நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவும் பார்வதியும் டைனிங் டேபிளில் போய் உட்காடுறாங்க. மீனா சாப்பாடு வச்சுட்டு எனக்கு லேட் ஆகுது நான் கிளம்பட்டுமா அப்படிங்கிறாங்க. விஜய் எங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் எனக்கு பூ கொடுக்க போகணும் அப்படிங்கிறாங்க. நீ இப்படி சொல்லிட்டு ஊர் சுற்றிட்டே அல, எனக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு விளம்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சரியத்தைன்னு சொல்லிட்டு பிளேட் எடுத்துட்டு சாப்பாடை விளம்புறாங்க. விளம்பவும் விஜய் கேட்குறாங்க, என்ன பிரியாணியா பண்ணுன, கடை பிரியாணி மாதிரி இருக்குது, இன்னைக்கு வீட்டில் சமைக்கலையா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா, ஆமாத்த எனக்கு வந்து கொஞ்சம் பூ கட்டுற வேலை இருந்துச்சு, அதனால சமைக்கலைன்னு சொல்லி சாப்பாடை விளம்புறாங்க. நான் கிளம்பட்டுமா அத்தை அப்படிங்கிறாங்க. விஜயா போக சொல்கிறாங்க. மீனா வெளியே வராங்க. தீபனும் ரதியும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் சாப்பாடு ஊட்டிகிட்டே இருக்காங்க. மீனா அதை சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்குறாங்க. பார்த்ததும் தீபன் உடனே, வணக்கம் மேடம், நான் மாஸ்டர் கூட உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோம்ல அப்படிங்கிறாங்க. உடனே மீனா தலையாட்டிட்டு ஒரு சந்தேக கண்ணோட்டத்திலேயே பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தீபன் ரதிகிட்ட போய் சொல்கிறாரு, நான் மாஸ்டர் ஃபேமிலியில் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டேன், அதனால் நம்ம மேலே எந்த டவுட்டுமே வராது அப்படிங்கிறாங்க. டிராஃபிக்கில் வந்து முத்து நிற்காரு. டிராஃபிக் போலீஸ்கிட்ட எனக்கு சவாரிக்கு லேட் ஆகுது சார், நான் கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து டிராஃபிக் போலீஸ் சொல்கிறாங்க, 2 பேப்பர் தானேப்பா, நீ காட்டிட்டு போய்கிட்டே இரு அப்படிங்கிறாரு. உடனே அவர் அந்த லைசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வண்டியை விட்டு இறங்கவும் டூ வீலரில் இன்னொருத்தர் நிற்காரு. அவர்கிட்ட போய் டிராஃபிக் போலீஸ் கேட்குறாங்க, எப்பா பையில என்ன வச்சிருக்க? அது பேக்கில் புக் இருக்குது, தோளில் கிடக்க பேக்கில் புக் இருக்குது, வண்டியில் கிடக்க பைக்குள்ளே என்ன வச்சிருக்க அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பீர் பாட்டில் இருக்குது. உடனே போலீஸ் சொல்லுது, இந்த காலத்து பசங்களை நம்பவே முடியல அப்படின்ட்டு. முத்து உடனே சொல்கிறாரு, வாழ்க்கையில் அடிபட்டு நிற்கும் போது தான் சார் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. டிராஃபிக் போலீஸ்ட்டு அதில் திருப்பி சார் இந்த லைசன்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லி முத்து காட்டுறாரு. டிராஃபிக் போலீஸ் உடனே கேட்குறாரு, அந்த பையனை உனக்கு தெரியுமா? நீ ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்கிறான், மாறி மாறி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. உடனே முத்து சொல்கிறாரு, ஒரு காலத்தில் என்ன தெரிஞ்ச பையன் இப்போ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது என்னன்னா விஜயா வந்து நெஞ்சு எரிச்சல்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ரோகிணி, அத்தை இதோ நான் ஜீரக தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. மீனா உள்ள போகிறாங்க. போனதை என்னாச்சு அத்தை அப்படிங்கிறாங்க. எனக்கு நெஞ்செரிச்சலா இருக்கு, நீ எந்த கடை பிரியாணி வாங்கி தந்தியோ அப்படிங்கிறாங்க. உடனே முத்தோட அப்பா வர்றாரு. ஏன் மீனா சாப்பாடு எடுத்துட்டு தானே வந்த, அவ கொண்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ ஹோட்டல் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டியா அப்படிங்கிறாரு. ஹோட்டல் சாப்பாடு எடுத்துட்டு வந்தாளா அப்படின்ட்டு, ஆமா கீரை பொரியல் அது இதுன்னு எல்லாம் நல்லா வெரைட்டியா வச்சு எடுத்துட்டு வந்தாளே அப்படின்ட்டு, அவ வீட்டுல கொண்டு கொடுத்து சாப்பிட்டுருப்பாளா இருக்கும், எனக்கு கொண்டு தரல அப்படிங்கிறாங்க. உடனே முத்து மீனாட்ட கேட்கிறாரு, அந்த சாப்பாடை நீ எங்க கொண்டு போன அப்படின்ட்டு. மீனா நடந்ததை சொல்றாங்க. நான் வந்து பைக்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரமா 2 வயசானவங்க இருந்தாங்க, அவங்க சாப்பிடலன்னு சொன்னாங்க, சாப்பாடை கொடுத்தேன்ட்டு. உடனே முத்தோட அப்பா சொல்றாரு, நல்ல காரியம் பண்ணியிருக்காமா அப்படின்னு சொல்றாரு, புண்ணியம் வந்து சேரும் அப்படின்ட்டு. அவ எல்லாருக்கும் நல்ல காரியம் பண்ணியிருக்கா, எனக்கு வந்து கெட்டது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. உடனே முத்தோட அப்பா சொல்றாரு, உனக்கு மனசுல நல்ல எண்ணம் இருந்ததுன்னா நீ சாப்பிட்டது சமைச்சிருக்க, உன மனசுல நல்ல எண்ணம் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே முத்து உடனே, நீ எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்க தெரியுமா, கொஞ்சம் பொறுன்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து கந்திஷ்டி தடவி போடுறாரு. தடவிட்டு நீ போய் மூஞ்ச கழுவிக்கோ அப்படிங்கிறாரு. மனோஜ் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு நல்லா தூக்கத்துல எழும்புறாரு. எழும்பி அவரு கையில இருந்த லெட்டர் எடுத்து படிக்கிறாரு. படிச்சுட்டு அம்மாவுக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு கால் பண்றாரு. உடனே விஜயா ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்னடா இந்த நேரம் பார்த்து கால் பண்ற, அது வெளியில வா, தட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிறாரு. உடனே மேலே விஜயா போறாங்க. உடனே அவசர அவசரமா அம்மா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இனி எப்படி என் நிம்மதியை கெடுக்க போற, நைட்டு தூங்க விடாம ஆக்க போற, சொல்லுடா சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே லெட்டரை கொடுத்து இதை படி அப்படிங்கிறாரு. அதுல ஃபர்ஸ்ட் லைன் வாசிக்கும் போதே அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு சொல்லும் போதே விஜயா வந்து லெட்டரை பறக்க விடுறாங்க. முதல் லைன்லேயே நீ அவுட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஓடி போய் லெட்டர் எடுத்து ஏமா அடுத்த லைனையும் படி அப்படிங்கிறாரு. அடுத்த லைனையும் அவங்க வாசிக்கிறாங்க. தம்பி வந்து கொலைகாரன் ஆவான், நீ தற்கொலை பண்ணிப்ப அப்படின்னு சொல்லி இருக்கிறத வாசிட்டு என்னடா இது இப்படி வந்திருக்கு, உனக்கு வரம் போறவங்களாம் லெட்டர் தரான், போஸ்ட்மேன் தான்டா லெட்டர் தரணும் அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா இதுல இருக்கிறது நடந்துருச்சுன்னா என்ன பண்ண, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, இது யாரோ ஒன்னும் பயம் காட்டுறாங்க, ஒருவேளை நடந்துருச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இதோட என்னோட எபிசோடு முடியுது. மீண்டும் நாளை உள்ள எபிசோட்ல சந்திக்கலாம்.